வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடற்படையினருக்கு காணி சுவீகரிக்கும் செயற்பாடு மக்களின் கடும் எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் வவுனியாவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் போர் குற்றவாளிகள் மீது பொருளாதார தடைகளை நடைமுறைப்படுத்த உள்ளதாக பிரித்தானிய தொழிற்கட்சி தெரிவித்துள்ளது. மூன்று காரணிகளை முன்வைத்து அமெரிக்க காங்கிரசால் இலங்கைக்கு எதிராக பிரேரணை தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் நினைவு நாள் நிகழ்வு நாளை மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்படவுள்ளது. பெருந்தோட்ட மக்களுக்கு கௌரவம் கொடுப்பதாக சொன்னாலும் இருநூறு ஆண்டுகளை கடந்தும் அதற்கான செயற்பாடுகள் ஒன்றும் இல்லை என்று ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். தான் வெளியிட்ட அறிக்கைக்கு விளக்கமளிக்க உள்ளதாக பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இலங்கையில் போதிய மருத்துவர்கள் இன்மையால் பல மருத்துவமனைகள் மூடப்படும் நிலை ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் பஞ்சம் ஆரம்பித்துள்ளதாக அமெரிக்க யுஎஸ் எய்ட் அமைப்பின் தலைவர் சமந்தா பவர் எச்சரித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடற்படையினருக்கு காணி சுவீகரிக்கும் செயற்பாடு மக்களின் கடும் எதிர்ப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடற்படையினருக்கு காணி சுவீகரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட இருந்த காணி அளவீட்டு பணி காணி உரிமையாளர் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து கைவிடப்பட்டுள்ளது. இன்றைய நாள் சுழிபுரம் காட்டுப்புலத்திற்கு வருகை தந்த நில அளவை திணைக்களத்தினர் காணி அளவீட்டை முன்னெடுக்கவிருந்த நிலையில் அங்கு திரண்டிருந்த காணி உரிமையாளர் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் ஆகியோர் உள்ளிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் அதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். சட்டத்தரணி சுகாசால் காணி உரிமையாளரின் எதிர்ப்பு கடிதம் நில அளவை திணைக்களத்தினரிடம் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மக்களின் கடும் எதிர்ப்பினை அடுத்து நில அளவை திணைக்களத்தினர் அங்கிருந்து சென்றுள்ளதுடன் காணி சுவீகரிப்பு தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கான அழைப்பை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்றைய நாள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா கடற்படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்ற நாலு பிறப்பு காணிகளை கடற்படையினருடைய தேவைக்காக அளவீடு செய்வதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த முயற்சிகளுக்கு எதிராக இன்றைய தினம் ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு அந்த அளவீட்டு நடவடிக்கைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது.
எங்களை பொறுத்தவரையிலே இந்த கடற்படை முகாம் உடனடியாக அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த கடற்படை முகாம் இதிலே இருக்கின்ற காரணத்தினாலே அது கடத்தொழிலுக்கு, கடத்தொழிலாளர்களுடைய செயல்பாடுகளுக்கு அது ஒரு பாரிய இடைஞ்சலாகவும் அமைந்திருக்கின்றது. இவ்வளவு கடற்படையினர் குடாநாட்டை சுற்றி இருக்கின்ற போதும் கூட வெளியிலிருந்து வருகின்ற போதைப்பொருள் கடத்தல்கள் என்பது எந்த விதமான தடைகளும் இல்லாமல் சுதந்திரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே எங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகம் இருக்கிறது. இந்த கடற்படையினருக்கு தெரியாமல் இந்த கடத்தல்கள் நடைபெற முடியாது. அப்படி என்றால் சொன்னால் இவர்களுக்கு அந்த அதிலே உடந்தை இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது. இந்த சமூகத்தினுடைய சீரழிவு செயல்பாடுகள் அனைத்தும் இவர்கள் இங்கே பிரசன்னமாகி இருக்கிற பொழுதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே சமூகத்துக்கு இடையூறாக, கடத்தொழிலுக்கு இடையூறாக, மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக இந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கின்ற கடற்படை முகாம் மூடப்பட்டு அது அந்த இடங்களிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். இங்கே இந்த இதை பார்த்தீர்களாக இருந்தால் இந்த வேலியோரமாக முள்கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. யுத்த காலத்திலே போடப்பட்ட முட்கம்பிகள் போடப்பட்டிருக்கிறது. இது இதனால் இந்த பகுதியால் பயணம் செய்கின்ற மீனவர்களுக்கு ஒரு பாரிய இடையூறு.
திருவடி நிலையிலே இன்றைய தினம் கடற்படைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை சுவீகரிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து காணியினுடைய உரிமையாளர்களும் நாங்களும் சேர்ந்து காணிகளை சுவீகரிப்பதற்கு எதிராக இங்கே எங்களுடைய எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். அதை அடுத்து சுவீகரிப்பதற்காக வந்திருந்த அதிகாரிகள் திரும்பி சென்றிருக்கிறார்கள். இது என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், தமிழ் மக்கள் விழிப்பாக இருந்தால் மாத்திரம்தான், நாங்கள் போராடினால் மாத்திரம்தான் எங்களுடைய காணிகளை பாதுகாக்கலாம், தமிழர் தாயகத்தை பாதுகாக்கலாம். ஆகவே தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த காணி ஆக்கிரமிப்பு யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, தமிழர் தாயகம் எங்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, மன்னார் என்று எட்டு மாவட்டங்களிலும் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைய தினம் நாங்கள் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் விழிப்போடு இருந்தால் மாத்திரம்தான் எமது மண்ணை பாதுகாக்கலாம். எமது அழைப்பை ஏற்று இங்கே திரண்டு வந்திருந்த சகல மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் வவுனியாவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
காசா சிறுவர்களுக்காக நிதி வழங்கும் இந்த அரசாங்கத்திற்கு இறுதிப் போரில் தமிழ் குழந்தைகள் படுகொலை செய்யப்படும் போது இரக்கம் வரவில்லையா என வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இன்று வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்கள், சர்வதேச நீதியினை கோரி நாம் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். எமது போராட்டங்களை தடுக்கும் விதத்தில் பல்வேறு அடக்குமுறைகள் இந்த அரசால் பிரயோகிக்கப்பட்டு வருகின்றது. இருப்பினும் நாம் நீதிக்கான எமது போராட்டங்களில் தொடர்ச்சியாக பயணிப்போம். இதேவேளை காசாவில் பாதிக்கப்பட்டுள்ள சிறுவர்களுக்காக உருவாக்கப்பட்ட காசா நிதியத்திற்கு ஜனாதிபதியால் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் இன்னொரு நாட்டிற்கு நன்கொடை வழங்கப்படுகின்றது. இது தமக்கான ஆதரவினை பெருக்குவதற்கான ஒரு அரசியல் நகர்வாகவே பார்க்க முடியும். ஏனெனில் தமிழ் சிறுவர்கள் பலரை இறுதிப் போரின் போது இராணுவத்தினரின் கையில் ஒப்படைத்திருந்தோம். அதேபோல இறுதிப் போரில் எத்தனை அப்பாவி தமிழ் குழந்தைகளை படுகொலை செய்தனர். அப்போதெல்லாம் இவர்களுக்கு இரக்கம் வரவில்லையா? போரில் பாதிக்கப்பட்டு பெற்றோரை இழந்து அவயவங்களை இழந்த பிள்ளைகளை இவர்களின் கண்களுக்கு தெரியவில்லையா? தாங்கள் நடாத்திய போர் என்றபடியால் அது கண்ணுக்கு தெரியவில்லை. எனவே எமது பிரச்சினைகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்கு அனைத்து நாடுகளும் பரிந்துரை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் போர்க்குற்றவாளிகள் மீது பொருளாதார தடைகளை நடைமுறைப்படுத்த உள்ளதாக பிரித்தானிய தொழிற்கட்சி தெரிவித்துள்ளது.
அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகள் இலங்கையின் போர் குற்றவாளிகள் மீது விதித்துள்ள பொருளாதார தடைகளை பிரித்தானியாவிலும் நடைமுறைப்படுத்த உள்ளதாக பிரித்தானிய தொழிற்கட்சியினர் தெரிவித்துள்ளனர். பிரித்தானிய தொழிற்கட்சியின் மூத்த பிரமுகர்கள் இந்த மாதம் நாடாளுமன்றில் தமிழ் இனப்படுகொலை நினைவு தினத்தை குறிக்கும் நிகழ்வில் வைத்து உரையாற்றிய போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளனர். மேலும் குறித்த நிகழ்வின் போது பிரித்தானியா தமிழர்களுக்கான உறுதிமொழிகளை மீண்டும் நினைவுபடுத்தியுள்ளதுடன் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பரிந்துரைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. தமிழின படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் போன்ற நிகழ்வுகள் இலங்கையின் இன்றைய அரசாங்கத்திற்கும் பொது தேர்தலுக்கு பின்னர் வரப்போகும் அரசாங்கத்திற்கும் இனப்படுகொலைகள் தொடர்பில் நினைவூட்டல்களை வழங்குகின்றன என கூறப்பட்டுள்ளது. அதேவேளை தொழிற்கட்சி என்ற வகையில் எங்கள் எண்ணங்கள் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் மற்றும் அவர்களின் அன்புக்குரியவர்களுடன் உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இரண்டாயிரத்து ஒன்பதில் முள்ளிவாய்க்காலில் நடந்த மக்கள் படுகொலைகள் முறையாக திட்டமிடப்பட்டவை எனவும் இலங்கை அரசின் போர்க்குற்றங்கள் பற்றிய அப்பட்டமான ஆதாரங்களை உலகத்தின் கவனத்திற்கு தமிழ் சமூகம் துணிச்சலுடன் கொண்டு வந்துள்ளது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி போர்க்குற்றங்களை செய்தவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அனுப்ப மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர் ஆணையரின் பரிந்துரையை பரிசீலிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச வர்த்தகத்திற்கான நிழல் அமைச்சர் கரேத் தோமஸ் ஜெனரல் சவேந்திர சில்வாவிற்கு எதிராக சர்வதேச மேக்னிட்ஸ்கி தடைகள் ஏன் பயன்படுத்தப்படவில்லை என்பது புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மூன்று காரணிகளை முன்வைத்து அமெரிக்க காங்கிரசால் இலங்கைக்கு எதிராக பிரேரணை தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்பதை இலங்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மூன்று காரணிகளை முன்வைத்து அமெரிக்க காங்கிரஸ் இலங்கைக்கு எதிரான பிரேரணையை தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத் தமிழ் மக்களுடைய ராஜதந்திர தொடர்புகளை பலப்படுத்த வேண்டும், அமெரிக்காவும் ஏனைய சர்வதேச சமூகங்களும் இணைந்து தமிழ் மக்களின் சுய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும் மற்றும் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டனர் என்பதை இலங்கை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மூன்று காரணிகளை முன்வைத்து பிரேரணை தயாரிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அண்மையில் அமெரிக்க தூதுவர் வடக்கிற்கு சென்று முன்னாள் போராளிகளை சந்தித்திருந்தார். தூதுவருக்குரிய நடவடிக்கைக்கு அப்பால் சென்று இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதாக இலங்கை பாதுகாப்பு தரப்பு குற்றம் சுமத்தியிருந்தது. இந்நிலையில் இலங்கையின் இராணுவ அதிகாரிகள் சிலர் மீது அமெரிக்கா போன்ற நாடுகள் எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தன. இவ்வாறான ஒரு பின்னணியில் அமெரிக்காவின் காங்கிரஸ் கட்சி இலங்கைக்கு எதிரான பிரேரணை ஒன்றை முன்வைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ் அமெரிக்கர்களின் ஐக்கிய அரசியல் நடவடிக்கை குழு, இலங்கையில் சமத்துவம் மற்றும் நிவாரணங்களுக்கான மக்கள் குழு மற்றும் உலகளாவிய தமிழ் அமைப்புக்கான கூட்டமைப்பு ஆகியவையே இதற்கான அழுத்தத்தினை பிரயோகித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டுப்பற்றாளர் ஐயாத்துரை நடேசனின் நினைவு நாள் நிகழ்வு நாளை மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்படவுள்ளது.
மட்டக்களப்பில் சுட்டுப்படுகொலை செய்யப்பட்ட மூத்த ஊடகவியலாளரும் நாட்டுப்பற்றாளருமான ஐயாத்துரை நடேசனின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றலில் நடைபெறவுள்ளது. கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நாளை மாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெறவுள்ள இந்நிகழ்வில் இலங்கை தொழில்சார் இணைய ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் வடகிழக்கு ஊடக அமைப்புகள் என பலரும் பங்கேற்கவுள்ளனர். இதன்போது மூத்த ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசனின் இருபதாவது ஆண்டு நிகழ்வு கடைபிடிக்கப்படவுள்ளதோடு இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டிய போராட்டமும் அதன் பின்னர் இடம்பெறவுள்ளது. இந்நிகழ்வில் ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மத தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளையும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் நாளன்று தனது அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது மட்டக்களப்பு எல்லை வீதியில் வைத்து ஆயுத குழு ஒன்றினால் ஊடகவியலாளர் ஐயாத்துரை நடேசன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை இருபதாம் ஆண்டுகள் கடந்தும் அவருக்கான நீதி இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பெருந்தோட்ட மக்களுக்கு கௌரவம் கொடுப்பதாக சொன்னாலும் இருநூறு ஆண்டுகள் கடந்தும் அதற்கான செயற்பாடுகள் ஒன்றும் இல்லை என்று ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
பெருந்தோட்ட மக்கள் இலங்கைக்கு வருகை தந்து இருநூறு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் அந்த மக்கள் சம்பந்தமாக இதுவரைக்கும் அவர்களது வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான செயற்பாடுகள் இல்லை. தற்போது மலையக மக்கள் என அவர்களது பெயரை மாற்றி அவர்களுக்கு கௌரவம் கொடுப்பதாக சொன்னாலும் அதற்கான செயற்பாடுகள் ஒன்றும் நடைபெறவில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று அவர் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் கொழும்பு அலுவலகத்தில் நடாத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில்,
பெருந்தோட்ட மக்கள் அஹ், இலங்கைக்கு வந்து விசேஷமாக இருநூறு வருடங்கள் பூர்த்தி அடையுது. இந்த மக்கள் சம்பந்தமாக இதுவரைக்கும் அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கான ஒரு செயல்பாடும் இல்லை. தற்போது இந்த இந்த மலையக சமுதாயம்ங்கிற மலையக மக்கள் அவங்களோட பேரை மாற்றி அவங்களுக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணும்னு சொல்ற சொன்னாலும் அதுக்கான ஏனைய செயல்பாடுகள் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு தெரியும், இந்த நடந்த மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி ஒரு கெசட்டும் வெளியிட்டார். இந்த தோட்ட தொழிலாளர்கள் மக்களுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில சம்பளத்தை அதிகரிக்கிறேன். ஆனாலும் வந்து சம்பளம் அதிகரிக்க சம்பந்தமாக கெசட் ஒன்று வெளிவந்தாலும் இதுவரைக்கும் அந்த சம்பளம் அதிகரிச்சு இல்லை. இன்று கூட நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த இது சம்பந்தமாக நடந்த பேச்சுவார்த்தையில் இந்த ஃபேக்டரி சொந்தக்காரவங்க, பெரும் தோட்ட சொந்தக்காரங்க யாரும் வந்தும் இல்லை. அப்போ முன்னைக்கும் இந்த அரசு இந்த மக்களை ஏமாற்றுற செயல்பாடுல இருக்குதுன்னு தான் எங்கிட்ட கேள்வி இருக்குது. ஏன்னா வந்து இப்போ மக்கள் ரணில் விக்ரமசிங்க வாக்கு சேர்க்கிறதுக்காக தான் இந்த செயல்பாடு நாங்கள் கண்டோம். ரணில் விக்ரமசிங்க மட்டும் இல்லை, எதிர்கட்சிகளும் போயிட்டு மலையக பிரதேசங்களில் தான் அவங்களோட மேதின கூட்டங்களை வச்சு இந்த தோட்ட தொழிலாளர்களோட முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறாங்களே ஒழிய அவங்களோட சம்பளத்தை அதிகரிக்கிறதை பற்றி ஒரு செயல்பாடும் இல்லை. கெசட் வெளியிட்டாலும் என்ன செஞ்சாலும் சம்பளத்தை அதிகரிக்கான செயல்பாடு இல்லாட்டி எப்படி நடக்குது? நாங்கள் கண்டோம் இந்த இது சம்பந்தமாக தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் இருந்து இது ஏலான்னு சொன்னாலும் அவங்களோட பேசி அவங்களுக்கு என்ன சொல்ற சப்சிடி சரி கொடுத்து இந்த தொழிலாளர்களோட சம்பளத்தை அதிகரிக்கணும். அப்படி இல்லாமல் எப்படி எப்படி வாழ்றது? எங்களுக்கு அரச ஊழியர்கள், ஏனைய ஊழியர்கள் செயல்பாடு அவங்க போராடி அவங்களோட சம்பளத்தை அதிகரிக்கான்னு பேசக்குள்ள பெருந்தோட்ட பகுதியில் மக்கள் சம்பந்தமாக இது சம்பந்தமாக அவதானம் இல்லாமல் செயல்படுறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது அவங்களோட சம்பள அதிகரிப்பு வந்து விசேஷமாக அவங்களோட வாழ்க்கை முறையை மாற்றுறதுக்கும் தற்போது பாடசாலை மாணவர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டு அந்த மாணவர்களோட கல்வி சம்பந்தமாக கல்வி செயல்பாடுக்கு அவசியமான காசு அவசியம். விசேஷமாக தற்போது கல்வி வந்து எங்களுக்கு தெரியும் இருக்கிற ஒரே காரணம் வந்து கல்விக்கு ஒரு அரசால கொடுக்கிற கொடுப்பனவுகள் நிறுத்தி மக்களால் சேகரிக்கிற ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருக்குது. அங்கே தற்போது மா மாணவர்கள்ட்ட வருகை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, பாரிய பிரச்சனை உருவாகி இருக்குது. இதுக்கு ஒரு காரணம் தான் அவங்களோட வறுமை. இப்போ வறுமையிலிருந்து மக்களை வெளியெடுக்கிறதா இருந்தால் அவங்களோட சம்பளத்தை அதிகரிக்கணும். அந்த செயல்பாடு அரசு சும்மா வெறும் பேச்சுக்கு மட்டும் சொல்றதா இருந்தால் அது ஒரு பெரிய அநீதியான செயல்பாடு. நாங்கள் அதை கண்டிக்கிறோம். உடனடியாக பொய்க்கு கெசட் அடித்து பொய்க்கு பேசி மக்களை ஏமாற்ற செயல்பாடு நிறுத்தி உண்மையாகவே அவங்களோட கொடுப்பன அவங்களோட சம்பளத்தை அதிகரிக்கான செயல்பாடு பண்றதுக்கு அரசு முன்வர வேண்டும் நாங்கள் உறுதியாக சொல்றோம். நாங்கள் விசேஷமாக அந்த பிரதேசங்களில் சேவை செய்கிற ஆசிரியர் அதிபர்கள் பிரதிநிதித்துவப்படுத்த தொழிற்சங்கம்ங்கிற வகையில் நாங்கள் உறுதியாக கே கேட்கிறோம். இந்த மக்களின் சம்பளத்தை அதிகரிக்கிறது வெறும் கெசட்டுக்கு மட்டும் இல்லாம உண்மைக்கும் நடைமுறை சாத்தியமா அந்த சம்பளத்தை அதிகரிக்கிற செயல்பாட்டுக்கு அரசு போக வேணும்னு நாங்கள் உறுதியாக சொல்றோம்.
தான் வெளியிட்ட அறிக்கைக்கு விளக்கம் அளிக்க உள்ளதாக பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிப்பு தொடர்பில் தான் வெளியிட்ட அறிக்கைக்கு எதிர்வரும் திங்கட்கிழமை விளக்கம் அளிக்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கபண்டார தெரிவித்துள்ளார். தாம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட கருத்து தொடர்பில் பலரும் பலவிதமான கருத்துக்களை வெளியிட்டு வருவதாகவும் இது தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்தி நீண்ட விளக்கம் அளிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை மேலும் இரண்டு வருடங்கள் நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என பாலித ரங்கபண்டார செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இதேவேளை நாட்டில் ஸ்திரத்தன்மை ஏற்பட்டுள்ள நிலையில் அதிபர் தேர்தலோ அல்லது பொது தேர்தலோ நாட்டின் தற்போதைய தேவை கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் நாடாளுமன்றில் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் இந்த யோசனை திட்டத்தை முன்வைக்க வேண்டும் எனவும் அனுரகுமார திசநாயக்கவும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். அதன்படி பாலிதவின் குறித்த கருத்திற்கு எதிர்க்கட்சி, ஆளும் கட்சி என அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் போதிய மருத்துவர்கள் இன்மையால் பல மருத்துவமனைகள் மூடப்படும் நிலை ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் போதிய மருத்துவர்கள் இல்லாத பிரச்சினை தொடர்ந்தால் மருத்துவமனைகளை மூட வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. நாட்டின் மருத்துவ அமைப்பிற்கு தேவையான அளவிற்கு மருத்துவர்களை நியமிப்பதற்கு உரிய தரப்பினர் அனுமதி வழங்காது விட்டால் மருத்துவர்கள் இன்றி பாதிக்கப்பட்டுள்ள மருத்துவமனைகளை மூடுவது குறித்து தீர்மானிக்க வேண்டிய நிலை ஏற்படும் என அந்த சங்கம் எச்சரித்துள்ளது. இலங்கை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு கூட்டத்தில் இது குறித்து தீர்மானிக்கப்பட்டதாக ஊடக பேச்சாளர் மருத்துவர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். மருத்துவமனைகளிற்கு நியமிக்கப்படும் மருத்துவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்காததால் நாட்டின் மருத்துவத்துறையில் பெரும் நெருக்கடி உருவாகியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் சனத்தொகை அதிகரிப்பிற்கு ஏற்ப நியமிக்கப்படும் மருத்துவர்களின் எண்ணிக்கையையும் அதிகரிக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அதிக மருத்துவர்களை உருவாக்கி பயிற்றுவிக்க வேண்டும், வசதிகளை அதிகரிக்க வேண்டும் என ஜனாதிபதி தெரிவிக்கின்ற போதிலும் புதிய மருத்துவர்களை உருவாக்கினாலும் அவர்களுக்கு நாட்டில் வேலை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து முன்னூற்று தொண்ணூறு மருத்துவர்கள் தங்கள் நியமனங்களை பெற்றுக்கொள்வதற்காக எட்டு மாதங்கள் காத்திருக்க வேண்டியுள்ளது. அத்துடன் நோயாளர்களுக்கு உரிய சேவைகளை வழங்க முடியாமல் தடுமாறும் மருத்துவமனைகளிற்கு உதவக்கூடிய மருத்துவர்களின் பரிதாபகரமான துரதிர்ஷ்டவசமான நிலை இது என தெரிவித்துள்ளார். நியமனங்களை வழங்குவதில் ஏற்படும் தாமதங்களை அறிந்தும் கூட தொடர்புடைய தரப்பினர் உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என அவர் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
பிரித்தானியாவில் பொது தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் நாள் பிரித்தானியாவில் பொதுத் தேர்தல் நடாத்தப்படவுள்ள நிலையில் அந்நாட்டு நாடாளுமன்றம் இன்று கலைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய பொதுத் தேர்தல் எதிர்வரும் ஜூலை மாதம் நான்காம் நாள் நடத்தப்படும் என்று பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனாக் அண்மையில் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து உரிய காலத்திற்கு முன்னதாகவே தேர்தலை நடாத்தும் பிரித்தானிய பிரதமரின் தீர்மானத்திற்கு கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் செயற்பாடுகள் கடந்த இருபத்தி நான்காம் நாள் முதல் இடைநிறுத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் பிரதமர் ரிஷி சுனாக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி தோல்வியடையும் என்று கூறப்படும் நிலையில் இன்று நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஐந்து வாரங்களின் பின்னர் பொது தேர்தல் நடாத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினான்கு ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஆட்சியின் பின்னர் எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி ஆட்சியை பிடிக்க அதிக வாய்ப்புகள் உள்ள நிலையில் தேர்தலுக்கு இன்னும் கால அவகாசம் இருப்பதோடு அந்நாட்டில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். எதிர்த்தரப்பான தொழிற்கட்சி இம்முறை ஆட்சியை கைப்பற்றக்கூடும் என்று அவதானிப்பாளர்கள் கணிக்கின்றனர். நாடாளுமன்றத்தில் அறுநூற்று ஐம்பது இடங்களுக்கான போட்டி நிலவுகிறது. அதை முன்னிட்டு ஐந்து வாரங்கள் பிரசாரம் அதிகாரப்பூர்வமாக பிரித்தானியாவில் தொடங்கியுள்ளது. நூற்று இருபத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் மீண்டும் களமிறங்கப் போவதில்லை என்றும் அறிவித்துள்ளனர். அவர்களில் எழுபத்து ஏழு பேர் கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஜூலை மாதம் திடீரென தேர்தல் அறிவிக்கப்பட்டது அதிர்ச்சி அளிப்பதாக பல உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவில் தேர்தல் இவ்வாண்டின் பிற்பகுதியில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் பிரதமர் ரிஷி சுனாக் ஜூலை நான்காம் நாள் தேர்தல் நடைபெறும் என அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசாவில் பஞ்சம் ஆரம்பித்துள்ளதாக அமெரிக்க யுஎஸ் எய்ட் அமைப்பின் தலைவர் சமந்தா பவர் தெரிவித்துள்ளார்.
காசாவில் பஞ்சம் ஆரம்பித்துள்ளதாக அமெரிக்க யுஎஸ் எய்ட் அமைப்பின் தலைவர் சமந்தா பவர் எச்சரித்துள்ளார். தெற்கு காசா நகரமான ரஃபாவில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதால் அமெரிக்கா எச்சரித்துள்ள பேரழிவு விளைவுகள் நிஜமாகி வருகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பல மாதங்களாக ஜனாதிபதி பைடன் மற்றும் அவரின் நிர்வாகமும் ரஃபாவின் ஒரு பெரிய தரை இராணுவ நடவடிக்கை பொதுமக்களை பெரும் ஆபத்தில் தள்ளும் என்று இஸ்ரேலுக்கு தெளிவுபடுத்தியுள்ளோம். தற்போது ரஃபா மற்றும் எகிப்து காசா எல்லையைச் சுற்றி மட்டுப்படுத்தப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போதும் அமெரிக்கா நீண்ட காலமாக எச்சரித்து வரும் பேரழிவு விளைவுகள் யதார்த்தமாகி வருகின்றன. இந்த நிலையில் காசாவின் நிலைமைகள் முன்னர் எந்த காலகட்டத்தையும் விட இப்போது மோசமாக உள்ளன. தொன்னூற்றைந்து சதவீதமான மக்கள் பல மாதங்களாக சுத்தமான தண்ணீரை பெறவில்லை என்பதோடு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பசியில் பேரழிவு நிலைமைகளை எதிர்கொள்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். காசாவில் போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை முப்பத்தாறாயிரத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் போரிலிருந்து தப்புவதற்கு தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசா நகரமான ரஃபாவில் உள்ள அகதிகள் முகாம்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை அடுத்து சமந்தா பவரின் இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.